Hello all, welcome back to our channel. என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க இல்லை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்கிங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிற ரெசிபி என்னென்னு பார்த்தீங்கன்னா சேப்பங்கிழங்கு வருவல். இந்த கிழங்கு எங்கள் ஊரில் சேப்பங்கிழங்குன்னு சொல்லுவாங்க, உங்கள் ஊரில் என்ன சொல்லுவாங்கங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த கிழங்கு வந்து சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் நிறைய பேருக்கு இது வந்து பிடிக்கவே செய்யாது. ஏன்னா இது குக் பண்ணால் கொஞ்சம் வலுவழுப்பாக இருக்கும். அதனால் இந்த மாதிரி பண்ணி கொடுங்க, கட்டாயம் ஸ்கிப் பண்ணாமல் சாப்பிடுவாங்க. தண்ணியில் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இன்றைக்கி அரிசி வைக்கும் போது மேலே ஒரு பிளேட்டில் போட்டு தண்ணி எதுவுமே ஊற்றாமையே நான் வந்து வேக வச்சுருக்க போகிறேன். நல்லா வெந்ததுக்கப்புறம் வந்துட்டு நம்ம கையை வச்சு பிச்சாலே போதும், நல்லாவே இது வந்துட்டு தொலி பாட் பாட்டாக வந்துடும். கொஞ்சம் கூட அது ஒட்டாமையே வந்துடும். இந்த கிழங்குல வந்துட்டு நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது. ஒரு நரம்பு தளர்ச்சி உள்ளவங்க, அதுக்கப்புறம் கண்ணில் ப்ராப்ளம் இருக்கிறவங்க, இந்த மாதிரி உள்ளவங்க வந்துட்டு வீக்லி ஒன்ஸ் இதை எடுக்கலான்னே சொல்லுவாங்க. அவ்வளோ ஹெல்த் பெனிஃபிட்ஸ் உள்ளது. குழந்தைங்களுக்கு கொடுக்கும்போது ஒரு 2 வயசு மேலே இருக்கிற குழந்தைங்களுக்கே கொடுங்க. அதாவது செப்பரேட்டாக இந்த கிழங்கு மட்டும் நீங்கள் குக் பண்ணி கொடுக்குறீங்க அப்படின்னா, ஏன்னா சில கிழங்கு சரியில்லை அப்படின்னா கொஞ்சம் அரிப்புத்தன்மை இருக்கும். ஸோ வந்துட்டு அவங்களுக்கு அரிக்குதா தொண்டை அரிக்குதான்னு கூட அவங்களுக்கு சொல்ல தெரியாதுல்ல. அதனால தான் இது. இந்த அப்புறம் பிடிக்கரணுன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி கிழங்குகள் ஃபுல்லாமே சில சில கிழங்குகள் சரியில்லைன்னா கொஞ்சம் வந்துட்டு தொண்டை அரிக்கிற மாதிரி இருக்கும். அதனால தான் பண்ண அந்த கிழங்கு ஃபுல்லாமே நம்ம கட் பண்ணி வச்சுக்கிறோம். இப்போ ஒரு பிளேட்டில் 1/4 ஸ்பூன் மஞ்சள் பொடி, அப்புறம் 1.5 ஸ்பூன் அளவுக்கு வத்தப்பொடி, 1/4 ஸ்பூன் மல்லித்தூள், தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கிறேன். உரப்புக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வந்து வத்தப்பொடி போட்டுக்கலாம். போட்டுட்டு கையை வச்சு நல்லாவே நீங்கள் வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி பிரித்து பிரித்து விட்டுக்கோங்க. அப்போ தான் எல்லாம் ஒன்று போல் ஈவனாக மிக்ஸ் ஆகும். இதுக்கப்புறம் வந்துட்டு ஒரு சின்ன துண்டு இஞ்சியும் 4 பல்லு பூண்டையும் நான் இடித்து போட்டிருக்கிறேன். நீங்கள் பேஸ்ட்டாக ஆட் பண்ணுறீங்க அப்படின்னா ஒரு 1/4 ஸ்பூன்லேருந்து 1/2 ஸ்பூன் வரைக்கும் தாராளமாக போதும். அதையும் போட்டு நல்லா விரவிட்டு நம்ம கட் பண்ணி வச்சுருந்தோம்ல அந்த கிழங்கு இதில் நம்ம ஆட் பண்ணுறோம். இப்போ இந்த வந்துட்டு சேப்பங்கிழங்கை நம்ம ஆட் பண்ணும்போது கையை வச்சு நீங்கள் வந்துட்டு பிசையணும். அண்ட் தண்ணி எதுவுமே தெளிக்கக்கூட வேண்டாம், தண்ணி தேவையே இல்லை. கையை வச்சு நல்லாவே கிளறி விடுங்க. அதே மாதிரி ரொம்ப புஷ் கொடுக்க வேண்டாம், இல்லைன்னா உடஞ்சிடும். ஏன்னா ஆல்ரெடி குக் பண்ணிட்டோம்ல, அதனால தான் எல்லா இடத்துலையும் அந்த மசாலா வந்து ஸ்ப்ரெட் ஆகிற மாதிரி இருந்தால் போதும். நல்லா மேரினேட் பண்ணிவிட்டு மேரினேட் பண்ண இந்த இதை ஒரு 5 to 10 minutes வரைக்கும் ஊற வச்சுருங்க. அப்படியே ஒரு 10 நிமிஷம் கழித்து ஒரு இரும்பு கடாயில் வந்துட்டு ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு வந்துட்டு தேங்காய் எண்ணெய் ஆட் பண்ணியிருக்கிறேன். கடுகு, உளுந்தம்பருப்பு, அதுக்கப்புறம் 1/4 ஸ்பூன் சீரகம், 1/4 ஸ்பூன் பெருஞ்சீரகம், ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை எல்லாம் போட்டு நல்லாவே வறுத்துக்கிறேன். நல்லா வறுத்ததுக்கப்புறம் வந்துட்டு நம்ம மேரினேட் பண்ணி வச்சுருந்ததை ஒன்று ஒன்றா அதில் ஆட் பண்ணிக்கிறோம். நான் இன்றைக்கி வந்து வெங்காயம் ஆட் பண்ணலை. நீங்கள் வெங்காயம் ஆட் பண்ணிங்கன்னா வெங்காயம் கோல்டன் ப்ரௌன் கலர் வந்ததுக்கப்புறம் நம்ம மேரினேட் பண்ணி வச்சுருந்தா அந்த கிழங்கை ஒன்று ஒன்றா அதில் ஆட் பண்ணிக்கிறோம்.
அதுக்கப்புறம் வந்துட்டு எல்லாமே கொஞ்சம் தள்ளி தள்ளி கலக்கங்கலக்கமாக போடுங்க. அப்போ தான் கொஞ்சம் ஈவனாக கோல்டன் ப்ரௌன் கலர் நமக்கு கிடைக்கும். எல்லாமே ஆட் பண்ணதுக்கப்புறம் நான் இந்த ஸ்பூனை வச்சு தான் லைட்டாக திருப்பி விட்டுட்ருக்கேன். நீங்கள் கரண்டியை கூட இது பண்ணிக்கலாம். ஏன்னா திருப்பி போடும்போது உடஞ்சிடக்கூடாதுங்கிறதுக்காக நான் சின்ன ஸ்பூன் எடுத்து போட்டிருக்கேன். ஆயில் வந்து எல்லா இதுலேயும் கொஞ்சம் அப்ளை ஆகிற மாதிரி இருந்தால் போதும், அவ்வளோதான். இந்த மாதிரி ஈவனாக ஆயில் ஸ்ப்ரெட் ஆனதுக்கப்புறம் தள்ளி தள்ளி வச்சுட்டு இட்லி கொப்பரை மூடி வச்சு மூடுறோம். 2 to 3 மினிட்ஸ்க்கு அப்புறம் இப்போ அதை பார்க்குறோம். பார்க்கும்போது திரும்ப இதை அப்படியே நம்ம என்ன செய்கிறோம்னா திருப்பி போடுறோம். இது எல்லாமே நீங்கள் வந்துட்டு லோ ஃப்ளேமில் தான் நம்ம குக் பண்ணணும். ஹை ஃப்ளேம்லேயோ இல்லை மீடியம் ஃப்ளேம்லேயோ வேண்டாம். எல்லாத்தையும் ஒன்று ஒன்றா இந்த மாதிரி திருப்பி போட்டுக்கோங்க. எல்லாத்தையும் திருப்பி போட்டதுக்கப்புறம் நம்ம இப்போ என்ன பண்ண போகிறோம்னா மறுபடியும் நம்ம என்ன செய்ய போகிறோம்னா இட்லி கொப்பரையும் வச்சு மூட போகிறோம். 2 நிமிஷம் கழித்து நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு சைடுமே நமக்கு வந்து கோல்டன் ப்ரௌன் கலரில் இந்த மாதிரி வந்துடும். இன்கேஸ் வந்துட்டு உங்களுக்கு ஒரு சைடு நல்லா கிறிஸ்பியாக இருந்து இன்னொரு சைடு கிறிஸ்பியாக ஆகாத மாதிரி இருக்குது அப்படின்னா திரும்பியும் அதை லைட்டாக திருப்பி போட்டுக்கோங்க. பட் வந்துட்டு கரண்டி ஏதாவது ஒன்று போட்டு மூடுங்க. எனக்கு வந்துட்டு ரெண்டாவது தடவை போட்டது நல்லா இருந்தது ஃபஸ்ட்டு தடவை உள்ளதை விட. ஸோ அதனால் நான் திரும்ப வந்து திருப்பி போட்டுட்டு திரும்பியும் நான் வந்து இட்லி கொப்பரை மூடி வச்சு மூடியிருக்கேன். ஒரு கரண்டியை போட்டுட்டு மூடுங்க, இல்லைன்னா வந்துட்டு ஒரு மாதிரி தீஞ்ச மாதிரி ஆயிடக்கூடாது. ஏன்னா ஆல்ரெடி நம்ம குக் பண்ணிட்டோம் பார்த்தீங்களா ஒரு சைடு, அதனால தான். நம்மளுடைய சேப்பங்கிழங்கு வருவல் டபுள் சைடுமே நல்லா கோல்டன் ப்ரௌன் கலரில் ரெடி ஆயிடுச்சு. இந்த வறுவல் வந்துட்டு வெளியே நல்லா க்ரன்ச்சியாகவும் உள்ளே சாஃப்டாகவும் இருக்கும். இந்த மாதிரி நம்ம செஞ்சு கொடுக்கும்போது குழந்தைங்க வந்து பெரியவங்க வரைக்கும் யாருமே ஸ்கிப் பண்ண மாட்டாங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் பண்ணுற ஒரு Subscription தான் எனக்கு ஒரு பூஸ்டராகவும் இருக்கும். இன்னும் நிறைய வீடியோ போடணுங்க ஒரு என்கரேஜ்மெண்ட்டாகவும் இருக்கும். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம்.